ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வம் சேரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வருமானம் நிறைய வரும், ஆனால் சேமிக்கவே முடியாது, நிறைய விரைய செலவு வந்துடும். எவ்வளவு பணம் வந்தாலும் வரவுக்கு மேலே செலவு, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி வரவுக்கு மேலே செலவு, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இந்த விரைய செலவை குறைச்சி கடன் தொல்லையில் இருந்து விடுபட்டு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, இன்று தைப்பூசம். இந்த ஆண்டு தைப்பூசம் பூச நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வியாழக்கிழமை வருது. இது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குபேர பௌர்ணமியில் மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஒரு பெரிய தாம்பாளத்தை எடுத்து அந்த தாம்பாளத்து நிறைய பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரமும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைக்கணும். அந்த நாணயத்துக்கு மேலே ஒரு வெத்தலையை வச்சு அந்த வெத்தலைக்கு மேலே அகல் விளக்கு ஏற்றணும். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு பெரிய தாம்பாளத்தை எடுத்து அந்த தாம்பாளத்து நிறைய பச்சரிசியை பரப்பணும். பச்சரிசிக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரமும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு அந்த நாணயத்துக்கு மேலே ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலைக்கு மேலே அகல் விளக்கு ஏற்றணும். இப்படி விளக்கு ஏற்றுனா குபேரனுடைய அருளும் லக்ஷ்மி தேவியினுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி ஏற்றி வழிபட்டதுக்கு அப்புறம் அந்த தாம்பாளத்தை தட்டை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வாசப்படியில் நின்று நிலவை பாருங்கள். நிலா தெரிஞ்சுதுன்னா அந்த இடத்துல நின்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எந்த இடத்துல முழு நிலவு தெரியுதோ அந்த இடத்துல போய் நின்று அந்த நில ஒளியை பார்த்து ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி மூணு முறை அதை சொல்லணும். சொல்லிட்டு உங்கள் கடன் பிரச்சனை தீரணும், பண வரவு நிறைய அதிகரிக்கணும், அப்படி இல்லைன்னா நோய் விலகணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை வந்து மனப்பூர்வமாக நீங்கள் அதை வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்து அந்த தாம்பாளத்தை உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கண்ணாடி பவுல் இல்லைன்னா பீங்கான், பித்தளை, செம்பு, வெள்ளி, எவர் சில்வரை தவிர ம மற்ற எதுவாக இருந்தாலும் ஒரு பவுலை எடுத்து சாமி குபேரன் சிலை இருந்தால் குபேரன் முன்னாடி வைங்க, அப்படின்னா லக்ஷ்மி சாமி முன்னாடி அந்த பவுலை வச்சுட்டு ஒன்பது நாணயங்கள் அல்லது இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி நூற்றி எட்டு உங்களுக்கு எது முடியுமோ அந்த நாணயங்களை எடுத்து ஓம் குபேராய நமக, ஓம் தன தானியாதிபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காயினை அந்த பவுலில் போடணும். நல்லா சத்தம் வர மாதிரி போடுங்க. ஏன்னா குபேரனுக்கு வந்து அந்த சில்லற காசுடைய சத்தம் ரொம்ப பிடிக்கும். அதனால நல்லா சத்தம் வர மாதிரி போடுங்க. அது மாதிரி நீங்கள் எத்தனை காயின் வச்சுருக்கீங்களோ அத் ஒவ்வொரு தடவையும் ஓம் ஸ்ரீ குபேராய நமக, ஓம் தன தானியாதிபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயினை அந்த கா சில்லற காசால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அந்த தாம்பாளத்தை மூணாவது நாள் இந்த தாம்பாளத்தில் இருக்கிற அரிசி பச்சரிசியை எடுத்து பறவைகளுக்கு வந்து உணவாக கொடுக்கலாம். நீங்கள் வந்து சமையலுக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். அந்த அரிசி மேலே வச்ச பச்சை கற்பூரத்தையும் அந்த நாணயத்தையும் எடுத்து உங்கள் பணப்பெட்டியில் பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த நாணயத்தை யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க. அதை பத்திரமா உங்கள் பணப்பெட்டியிலே வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கடன் தொல்லைகள் விலகி பண வரவு அதிகரிக்கும். இந்த நாளில் முருகப்பெருமானையும் மனம் உருகி வேண்டி ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கந்தர் சஷ்டி கவசம் படிக்க தெரிஞ்சால் அன்னைக்கு வந்து கந்தர் சஷ்டி கவசம் படிங்க. முருகனை வழிபட்டால் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளும் பெறலாம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.